நைஜீரியால ஒரு முக்கியமான சிட்டி பேர் தான் இபாதன். இதுல 35 லட்சம் பேர் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த சிட்டில முக்கியமான போக்குவரத்து இந்த பைக் டாக்ஸிஸ் தான். வேற டாக்ஸிங்கிற சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்ல. பைக்கை மட்டுமே நம்பி டாக்ஸிஸா யூஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த குரூப்புக்கு பேர் தான் உக்காடாஸ். இது அந்த சிட்டில உள்ள இளைஞர்கள்லாம் சேர்ந்து தன்னார்வலர்களா நடத்திட்டு வர்றாங்க. இதுவே அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாகவும் இருக்கு. 2014ஆம் ஆண்டுல இந்த உக்காடாங்கிற குரூப்ல இருந்து 2 நண்பர்கள் திடீர்னு காணாம போயிடுறாங்க. அவங்களை பத்தி எந்த ஒரு தகவலும் யாருக்கும் கிடைக்கல. அந்த உக்காடா நண்பர்கள் அவங்கள 2 பேரையும் தேடு தேடுன்னு தேடுறாங்க. அவங்க கடைசி வரைக்கும் எங்கேயும் கிடைக்காதனால கடைசியா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்க போலீஸ் இவங்களோட கேஸ ஏத்துக்கல, இவங்களை கண்டுக்கல. கடைசியில இவங்களை விரட்டியே அடிச்சிடுறாங்க. இப்படியே 6 மாசம் போகுது. 6 மாசம் போனதும் லாண்ட்ரேங்கிற இன்னொரு உக்காடா நண்பர் டியூட்டிக்கு வந்தவர் திருப்பி ஈவினிங் ரிட்டர்ன் அந்த உக்காடா மீட்டிங்க்கு வரவே இல்லை. இதனால அவருக்கு போன் மேல போன் எல்லாம் பண்றாங்க. ஆனா எந்த போனையும் அவர் எவ்வளவு வாட்டி பண்ணாலும் எடுக்கவே இல்லை. இதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்புது. ஏன்னா இவங்களோட முக்கியமான இந்த பைக் டாக்ஸி பிசினஸே போனை நம்பி தான் இருக்கு. கஸ்டமர்ஸ் கால் பண்ணுவாங்க, கஸ்டமர்ஸை கூட்டிட்டு வர போகணும். அதுவும் இல்லாம ஒரு டிரைவர் போக முடியலன்னா இன்னொரு டிரைவருக்கு கால் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி இவங்க 24 ஹவர்ஸும் இவங்க போன் எடுப்பாங்க, பேசுவாங்க. அது பண்ணாதனால ஒரு முக்கியமான சந்தேகத்துக்கு இந்த உக்காடா நண்பர்கள் போறாங்க. அதனால எல்லா உக்காடா நண்பர்களையும் அசம்பிள் ஆக வச்சு யார் யார் இன்னைக்கு லாண்ட்ரேவை எங்க பாத்தீங்கன்னு விசாரிக்கிறாங்க. அப்போ இரண்டே ரெண்டு உக்காடா நண்பர்கள் லாண்ட்ரேவை 2 கஸ்டமர்ஸை வச்சுக்கிட்டு சிட்டிக்கு வெளியில போற ரிங் ரோட்ல அவங்கள பார்த்ததா சொல்றாங்க. இங்க வருது ஒரு முக்கியமான சந்தேகம். ஏன்னா இந்த உக்காடாங்கிறவங்க இன்டர் சிட்டி, அதாவது சிட்டிக்குள்ள மட்டும்தான் டாக்ஸி சர்வீஸ் பண்றாங்க. இவங்க சிட்டிக்கு வெளியில எங்கேயும் போக மாட்டாங்க. அதை மீறியும் அந்த ரோட்ல இவங்களை பார்த்தாங்கன்னா லாண்ட்ரே ஏன் அந்த கஸ்டமர்ஸ் கூட்டிட்டு போகணுங்கிற சந்தேகம் இவங்களுக்கு பயங்கரமா கிளம்புது. இவங்க அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது லாண்ட்ரேயோட கால் வருது. அது லாண்ட்ரேயோட 2வது நம்பர், அவனோட அது பர்சனல் நம்பர். அதுல இருந்து லாண்ட்ரேயோட கால் வருது. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தேடிட்டு இருக்கப்போ சடனா லாண்ட்ரேயோட 2வது நம்பர், அதாவது லாண்ட்ரேயோட பர்சனல் நம்பர்ல இருந்து கால் வருது. அது யாருன்னா அந்த ஒக்காடாங்கிற கேங்கோட தலைவனுக்கு. அவன் உடனே லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு மற்ற நண்பர்களும் கேட்குற மாதிரி வைக்கிறான். அதுல லாண்ட்ரே பயங்கரமா கத்துறான், கதறான், அழுகுறான், ஒரே ஷாக்ல இருக்கான். அவனை காம் பண்ணி இந்த நண்பர்கள் எங்க இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ லாண்ட்ரே அழுதுகிட்டே சொல்றான், அவனை யாரோ அண்டர் கிரவுண்ட்ல கிட்னாப் பண்ணி வச்சிருக்காங்க, ஒரே இருட்டா இருக்கு, மேல நிறைய பேர் யாரோ நடந்து போயிட்டு இருக்காங்க, நாங்க உதவி கேட்டுட்டு இருக்கோம், என் மொபைல் எல்லாத்தையும் அவங்க பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, இது என்னோட பர்சனல் சிம் இருக்குது, அவங்களால கண்டுபிடிக்கல, அதை நான் யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றான். இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு.
அவன் பேசுகிறப்பவே அவன் பக்கத்தில் இன்னும் நிறைய பேர் இதே மாதிரி கெஞ்சிக்கிட்டு காப்பாற்ற சொல்லி கதறிக்கிட்டு இருக்குது இவங்களுக்கு நல்லா கேட்குது. நீ எங்கே தான் இருக்க அப்படின்னு கேட்டா சூக்காங்கிற ஒரு காட்டுப்பகுதியில் இருக்கேன்னு சொல்கிறான். இந்த சூக்காங்கிறது இபாதன் சிட்டிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு அடர்ந்த அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள வந்தா இவனை கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறான். மேலும் இவங்க அவன் லேண்ட்மார்க் ஏதான்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த அடர்ந்த காடு, அங்கே இவனை போய் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அங்கே வர சொல்கிறான். அது என்ன லேண்ட்மார்க்? காட்டு வழி மெயின் ரிங் ரோடு வழியாக போனால் 30 கிலோமீட்டரில் ரைட்டில் ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகும். அந்த ஒத்தடி பாதையில் இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் போனால் அங்கே ஒத்தடி பாதை ரைட் சைடில் நிறைய வண்டிகள் நிற்கும். அந்த வண்டிகளுக்கு பக்கத்தில் இன்னொரு ஒரு ஒத்தையடி மாதிரி காட்டு வழி பாதை போகும். அந்த காட்டு வழி பாதை போனால் அங்கே 2 எரிந்த கார்கள் நிற்கும். அங்கே தேடிட்டு வாங்க, நாங்கள் கத்துறது உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு லாண்ட்ரி அந்த ஃபோனில் சொல்கிறான். இவங்க உடனே அவங்க சொன்ன செகண்டே அவரோட வண்டியை எடுத்துக்கிட்டு எல்லாம் கிளம்புறாங்க. லாண்ட்ரேவை லைன்லேயே இரு, நாங்கள் உன்னை எப்படியாவது காப்பாற்றிடுறோம் அப்படின்னு சொல்லி அவனை கேட்குறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே லாண்ட்ரியோட ஃபோன் கட் ஆயிடுது. லொக்கேஷனுக்கு ஃப்ரெண்ட்ஸு உக்காடா நண்பர்கள் எல்லாம் கிளம்பிட்டாங்க. அவன் சொன்ன அதே மெயின் ரோடு 30 கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஒத்தையடி பாதை ரைட்டில், அந்த ஒத்தையடி பாதையில் போனால் 5 கிலோமீட்டரில் பைக்ஸ்லாம் ஓரமாக நிறைய பைக்குகள் கிடைக்கும். அந்த காட்டு வழி பாதைக்குள்ளே 2 கார்கள். அவங்க அங்கே போனதும் அதே மாதிரி அந்த ஒத்தையடி பாதை காட்டு வழி பாதைக்குள்ளே நிறைய பைக்குகள் கேப்பாரற்று ரொம்ப டேமேஜ் ஆகி ரொம்ப வருஷமாக ஒரே இடத்துல நின்று யாருமே அதை உரிமை கொண்டாடாத மாதிரி நிற்கிது. அதுக்கு மேலே அவங்களோட வண்டிகளை எடுத்துகிட்டு போக முடியல. ஏன்னா அது ஃபுல்லாக காட்டு வழி பாதை, நடந்து போகிறதுக்கே இடம் கம்மியாக தான் இருக்குது, ஒத்தையடி பாதை. அதனால் அவரோட பைக் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அவரோட 40 உக்காடா நண்பர்கள் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தராக நடந்து போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படிதான் போக முடியும், அவ்வளோதான் வழி இருக்கு. அப்படியே ஒரு 5 நிமிஷம் நடைப்பயணத்தில் போகிறப்போ லாண்டே சொன்ன அடையாளம் அந்த 2 எரிந்த கார்கள் நிற்கிது. இவங்களுக்கு அதை பார்த்ததுமே மனசுல ஒரு சின்ன சந்தோஷம். சரி, லாண்டே சொன்ன லேண்ட்மார்க் கிடைச்சிருச்சு, எப்படியாவது நம்ம லாண்ட்ரேவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு இன்னும் மெதுவாக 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 நடந்து போகிறாங்க, சத்தம் இல்லாமல். ஏன்னா லாண்ட்ரேயை சொன்னது அண்டர் கிரவுண்டில் இருக்கேன், நான் கத்துறேன் உங்களுக்கு கேட்கும், அதனால இவங்க சத்தம் போடாமல் போனால் மட்டும்தான் அவன் கத்துறது கேட்கும், அதனால சத்தம் போடாமல் போகிறாங்க. அப்படியே அவங்க எல்லாரும் சத்தம் போடாமல் சத்தமே இல்லாமல் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் மெதுவாக காட்டில் ஏதாவது சத்தம் கேட்குதான்னு கூர்மையாக கவனிச்சுட்டே போகிறாங்க.
அப்போது அந்த கூட்டத்தில் முன்னாடி போன ஒரு நண்பர் ஒரு சத்தம் டக்குன்னு கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டு அவர் டக்குன்னு வானத்தை நோக்கி கையை காட்டி கையை மடக்குறாரு. அப்படின்னா எல்லாரும் சத்தம் இல்லாமல் ஃப்ரீஸ் ஆகுங்க, என்னமோ இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி திடீர்னு எங்கேருந்தோ ஒரு மரத்துலேருந்து ஒரு ஆள் குதிச்சு இவங்களை நோக்கி சத்தமாக ஏதோ கத்திட்டு அவன் கையில் இருக்க அந்த மிஷின் கன் எடுத்துட்டு இவங்களை நோக்கி தட தட தடன்னு சொல்றான். இதை சற்றும் எதிர்பார்க்காத அவங்க ஆளுக்கு ஒவ்வொரு திசையில தெரிச்சு ஓடுறாங்க. தெரிச்சு எல்லாம் அங்கங்கே ஓடுறாங்க. குண்டு படாமல் இருக்க குனிஞ்சு நிமிந்து விழுந்து புரண்டு அவங்க அதை எதிர்பார்க்கவே இல்லை, யாரும் துப்பாக்கி வச்சு சுடுவாங்கன்னு. எல்லாம் தெரிச்சு ஓடி கடைசியாக அவங்க பைக் நிப்பாட்டின ஸ்பாட்டுக்கு எல்லாம் ஒளிஞ்சு தெரிச்சு வந்து ஜாயிண்ட் ஆகுறாங்க. எல்லாரும் அங்கே திரும்பி அசம்பிள் ஆன அப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது கன் வச்சு ஒரு ஆள் நின்று பாதுகாக்கிறான்னா என்னமோ அங்கே இருக்கு, கண்டிப்பா நம்ம நண்பன் சொன்ன மாதிரியே ரொம்ப சஸ்பீஷியஸா இருக்கு, இதை நம்ம எப்படியாவது லாண்ட்ரேவை கண்டுபிடிச்சே ஆகணும். ஏற்கனவே 2 நண்பர்களை பறி கொடுத்துட்டோம், அவங்க எங்கன்னு கடைசி வரைக்கும் நமக்கு தெரியல, லாண்ட்ரேவையாவது நம்ம எப்படியாவது காப்பாற்றி ஆகணுங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி போலீஸ்கிட்ட போனாலும் முன்னாடியே 2 பேருக்கும் போலீஸ்கிட்ட போயும் எந்த பிரயோஜனமும் கிடைக்காதனால இவங்களே களத்துல என்னன்னா இவங்களே துப்பாக்கி, ஆயுதங்கள், கத்தி, கோடாரி என எல்லாமே ரெடி பண்ணிட்டு இன்னும் ஆள் தேவைன்னு சொல்லி இன்னும் பக்கத்து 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 சிட்டியில் உள்ள ஒக்காடாஸை கூப்பிட்றாங்க. இவங்க 40 பேர், இன்னும் நண்பர்களை அழைச்சு 60 பேரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மொத்தம் இப்போ 100 பேர் பலத்த ஆயுதங்கள், துப்பாக்கிகள், கத்தி, கடப்பாரோட திருப்பி உள்ள போறாங்க. ஆனா இந்த வாட்டி பயங்கரமா சத்தம் போட்டுட்டு பயங்கரமா கோஷங்கள் எழுப்பிட்டு அவங்க வச்சிருக்க ஆயுதத்தை தட்டிக்கிட்டே ஒரு ஒரு போருக்கு போற மாதிரி ஒரு புயல் வேகத்துல ஓடி வர்றாங்க. ஏன்னா அப்போதான் இங்க யார் இருக்கா என்ன இருக்கான்னு இவங்களுக்கு தெரியல. இருந்தாலும் இவங்களால எவ்வளோ ஒரு 100 பேரை சேர்த்துட்டு அவங்கள பயமுறுத்தணும், அதான் அவங்களோட மெயின் எய்ம். ஒன்று பார்த்துடலாம் வா, நீ சொல்றியா நானும் சொல்றேன், அந்த மாதிரி அவங்க விரைவா ஓடுறாங்க. ஓடி போனா காட்டுக்குள்ள போய்கிட்டே இருந்தா ஒரு அரை மணி நேரம் ஓடி திடீர்னு அடர்ந்த காடா இருந்தது, திடீர்னு ஒரு வெட்ட வெளிச்சமா இருக்கு. நடு காட்டுல இவ்வளோ ஒரு மைதானம் மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ், மரங்களே இல்லை. அங்கே ஒரு சின்ன நதி போயிட்டு இருக்கதை இவங்க நோட் பண்றாங்க. அந்த நதியை தாண்டி அங்கே பார்த்தா ஒரு பழைய பாழடைந்த ஒரு கொடவுன், நல்ல ஒரு 20 அடி உயரத்துல சுவர்கள் எழுப்பப்பட்டு இரும்பு வேலிகள் போடப்பட்டு ஒரு பழைய குடோன் அவங்களுக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு பிளாக் கலர்ல ஷீட்டெல்லாம் போட்டு ஒரு செக்யூரிட்டி ரூம் மாதிரி ஒரு செட்டப் இருக்கு. இவங்க அதை கடந்து போறதுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து நடந்து தேடுறாங்க. ஆற்றை கடக்க, சின்ன ஆற்று. அப்போது ஒரு பாலடைஞ்ச ஒரு பாலம் இருக்குது, கல்லாலே செஞ்சு வச்ச பாலம். அது வழியாக அவங்க அதை பார்க்குறாங்க. அது வழியாக நடந்து போக ட்ரை பண்ணுறாங்க. போய்கிட்டும் இருக்காங்க. போகிறப்போ ஒரு நண்பன் பார்க்குறாரு, லாண்ட்ரியோட பைக் அந்த பாலத்துக்கு அடியில் போடப்பட்டு இருக்கு அப்படின்னு. அவர் மற்ற நண்பர்கள்ட்டையும் சொல்லி எல்லாரும் பார்த்தோன்னே இது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, இது லாண்ட்ரியோட பைக் அப்படின்னு. இவங்களுக்கு அப்போதான் சந்தோஷம் வருது. ஏன்னா லாண்ட்ரே கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணும், லாண்ட்ரேவை நம்ம காப்பாற்றிடலாம் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சத்தம் போட்டுக்கிட்டே போகிறாங்க. இந்த வாட்டி யாராக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் தாக்குனா நம்மளும் பதில் தாக்கலாம், நம்ம தான் நம்ம நண்பனை காப்பாற்றணுங்கிற முடிவில் போகிறாங்க. போனால் முதல்ல அவங்க சேர்ற இடம் அந்த செக்யூரிட்டி ரூம் மாதிரி இருக்குல்ல, அந்த கருப்பு ரூம். அந்த கதவை உடச்சி கிடச்சி உள்ளே போய் பார்த்தா அங்கே அவங்க பார்க்குற விஷயம் மனிதர்களோட துணிகள், ஷூக்கள், கேப்புகள், உள்ளாடைகள் இது எல்லாமே கிடக்கு. மலை மலையாக குமிஞ்சு கிடக்கு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. திடீர்னு ஒரு காட்டுக்குள்ளே போகிறோம், திடீர்னு ஒரு குடோன் மாதிரி இருக்குது, திடீர்னு மனுஷங்களோட ட்ரெஸ் எங்கே இருந்துச்சு இவ்வளோ, திடீர்னு இவ்வளோ ஷூஸ் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சந்தேகத்திலேயே ஒரு திகிலாவே அந்த மூமெண்ட். சரி இப்போது நம்ம குடோன் நோக்கி போகலான்னு எல்லாம் திருப்பி போகிறாங்க. போனால் இரும்பு வேலி, பயங்கரமான இரும்பு வேலிகள் போடப்பட்டு இருக்கு. இவங்க சில நண்பர்கள் ஆயுதங்களாக கொண்டு வந்தது, சில ஆயுதங்களும் என்ன கொண்டு வந்தாங்கன்னா இந்த கோடாரி மாதிரி வெட்டுறது, கட்டர்னு சொல்லுவாங்க அது பேர். அதை வச்சு இரும்பு நல்லா கட் பண்ணலாம். அதே சில நண்பர்கள் ஆயுதமாக கொண்டாந்ததுனால இவங்க அதை வச்சு அந்த வேலிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எல்லாரும் உள்ளே போகிறாங்க. போனால் அவங்க முதல்ல ரீச் ஆகிற இடம் அந்த குடோனோட பேக் சைடு. இவங்க எல்லாம் சுற்றி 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 போகிறாங்க. குடோன் ரொம்ப பெருசு. பாதி பேர் குடோனோட ரைட் சைட்லேருந்து சுற்றி போகிறாங்க, பாதி பேர் குடோனோட லெஃப்ட் சைட்லேருந்து சுற்றி போகிறாங்க. 20 அடி செவத்துல டாப்ல கொஞ்சம் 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 சின்ன சின்ன சின்னதாக ஜன்னல்கள் மட்டும் அவங்களுக்கு கண்ணில் தெரியுது. இப்படியே அவங்க ரெண்டு பக்கமும் சுற்றி போனால் ஃபைனலாக அவங்களுக்கு ஒரு சின்ன, அந்த அவ்வளோ பெரிய குடோனில் ஒரு சின்னதாக என்ட்ரன்ஸ் தெரியுது. அது ஒரு தகரத்தால் செய்யப்பட்டு மூடி கிடக்கு, பூட்டு போட்டு. இவங்க யோசிக்கிறாங்க, உள்ள யார் இருப்பாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க, என்ன ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. மனசை திடமாக்கிக்கிட்டு ஆயுதங்களை ரெடியாக வச்சுக்கிட்டு ஒரு ஆள் அந்த பூட்டை உடைக்கிறான். இன்னும் ஒரு 10 பேர் தடால் தடால் தடால்னு உள்ள உடைச்சிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ள அவங்க உடச்சிக்கிட்டு உள்ளே போனோடனே முழு வேகத்தில் போகிறாங்க. போருக்கு போகிற மாதிரி போனவங்க உள்ள எல்லாமே ஆயுதத்தை வச்சுக்கிட்டு உள்ளே போனவங்க உள்ளே இருக்கிற காட்சிகளை பார்த்ததும் அவங்க முகம் டோட்டலாக மாறி போச்சு. அவங்க கண்ணு பளிச்சுன்னு திறந்துருச்சு. அவங்க மூஞ்சி சுத்தமாக மாறிடுச்சு. அவங்க ஆயுதங்களை அப்படியே நின்ன இடத்துல எல்லாம் கீழே போட்டுறாங்க. அங்கே என்ன இருக்கு?
இதே நேரத்தில் நமக்கு ஃபைனலாக தெரிய வந்து என்னன்னா, அந்த காட்டுக்கு பக்கத்தில் அந்த குடோன் கிட்ட கொஞ்சம் தூரத்தில் சில ஆதிவாசிகள் அப்படிலாம் இருக்காங்க, வீடுகள் இருக்கு. அந்த வீடுகளில் விசாரிக்கிறப்போ நமக்கு தெரிய வந்தது என்னன்னா, இந்த குடோனுக்கு வேற ஒரு வழி இருக்கு. அது ஒரு நல்ல மண் ரோடு போட்டு ப்ராப்பராக இருக்கும். அந்த குடோனுக்கு டெய்லியும் வாரத்தில் பல நாட்கள் ஒரே ஒரு கருப்பு ஜீப், கண்ணாடி வண்டி எல்லாமே கருப்பு, உள்ள என்ன இருக்குன்னு எதுவுமே நம்மளால பார்க்க முடியாது. அது வாரங்களை சில நாட்கள் இரவு 8 மணிக்கு வந்துட்டு இரவு 9 மணி போல் திரும்பி போயிடும். ஆனால் அதில் யார் என்ன பண்ணுறாங்க, என்ன கொண்டு வராங்க, என்ன எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இது கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக இது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கிறதாகும். அந்த ரோடு எங்கே போய் முடியுங்கிறதும் இவங்களுக்கும் சுத்தமாக தெரியாது. அந்த கார் வரும், நிற்கும், குடோனுக்குள்ளே போகும், திருப்பி வரும், திருப்பி வெளில போயிடும். அங்கே என்ன நடக்குது, காரில் யார் வர்றா, அந்த ரோடு எங்கேருந்து எப்படி வெளியில் போகுது அப்படி யாருக்கும் தெரியல. ஆனால் முக்கியமான ஒன்று என்னன்னா, அந்த கார் நைட்டு 8 மணிக்கு உள்ளே போகுது. ஒரு 9:30 மணிக்கெல்லாம் அங்கே மனிதர்கள் கத்தி கதறி கூச்சலிடுற சத்தம் மட்டும் இந்த அக்கம் பக்கத்தில் உள்ள சில வீடுகளுக்கு கேட்டிருக்கு. இதை அவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கண்டுக்காதீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி இவங்களை திருப்பி திரட்டி விட்டுருக்காங்க. இவர்களும் யோசிக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் போலீஸ் எடுத்துக்கல அப்படின்னு ஒன்று. இவங்களும் சில நாட்களிலே இது சகஜமாக ஒரு வண்டி வரும் போகும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு மாறி அது கேஷுவலாக அவங்களுக்கு போயிடுது. ஆனால் முக்கியமான ஒரு இன்டிமாண்டில் இருக்க ஒரு இல்லீகல் ப்ராடக்ட்டுக்காக கட்டப்பட்டது தான் அந்த கோடவுன். சுற்றி இருக்க மக்களும் இதுக்கு பழகிட்டனால அவங்களும் அதை பெருசாக எடுத்துக்காதனால, போலீஸ்கிட்ட சொல்லி அவங்களும் அதை சீரியஸாக எடுத்துக்காதனால, அவங்க ஒரு வேளை இதை கண்டுக்கிட்டு இதை போய் பார்த்துருந்தா அவங்களால ஒரு இன்டிமாண்டில் இருக்க ஒரு இல்லீகல் ப்ராடக்டை எக்ஸ்போர்ட் பண்ணுறதையோ இல்லை எதுக்கு யூஸ் பண்ணுறதையோ நம்ம தடுத்துருக்கலாம். ஆமாங்க, அந்த இன்டிமாண்டில் உள்ள இல்லீகல் ப்ராடக்ட் என்னென்னா மனித உறுப்புகள். இதை தான் அந்த ஜீப்பில் வந்த ஒரு மனிதன் மனுஷங்களை அங்கே வச்சு அவனுக்கு தேவையான உறுப்புகளை வெட்டி எடுத்து சப்ளையர்ஸ்க்கு விற்றுட்டு வந்திருக்கான் பிளாக் மார்க்கெட்டில். நைஜீரியாவில் ஒரு மூட நம்பிக்கை இருக்குங்க. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கனால பூஜை பண்ணால் அவங்க சீக்கிரம் பணக்காரங்களாகலாம், சீக்கிரம் செல்வந்தர்களாகலாம், சாகா வரம் வாங்கலாம் அப்படின்னு. இதில் ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கிறதாகவும், ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் ஒவ்வொரு சீக்கிரமாக செய்யக்கூடிய சக்தி இருக்கிறதாகவும், நிறைய ஆற்றல் உள்ளதாகவும். வாங்க, ஒக்காடாசும் இதை தான் உள்ளே போய் பார்த்து ஆச்சரியமானது, பரிதாபப்பட்டது. ஒக்காடாஸுங்கிறது வாலிபர்களால் இருந்தப்பட்ட ஒரு கூட்டம். அவங்க உள்ளே பார்த்த காட்சியில் பலகீனமானவங்க, மனசு பலகீனமானவங்க, அந்த வாலிபர்களே இருந்த மனசு பலகீனமானவங்க அங்கே உள்ள காட்சிகளை பார்க்க முடியாமல் வாந்தி எடுத்தாங்க. அங்கே அப்படி என்ன இருந்துச்சுன்னா, அந்த வேர்ஹவுஸ்க்கு நடுவில் ஒரு 4க்கு 4 சிமெண்டால் ஆன பெட்டோட ஒரு முக்கோணம் கோணத்தில் ஓரத்தில் ஒரு தொட்டி மாதிரி சின்னதாக ஒரு அடி தொட்டி மாதிரி இருந்துச்சு. அந்த அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா, அந்த பெட்டில் எந்த பக்கம் நீங்கள் தண்ணி ஊற்றுனாலுமே அது வலிஞ்சு ஓடி அந்த ஒரு அடிக்குள்ள சின்ன ஒரு பேன் மாதிரி இருக்க தொட்டியில் வந்து சேர்ற மாதிரி. சுற்றியும் மனித எலும்புகள், மனித மண்டை ஓடுகள், மனித எலும்புகளோடு சேர்ந்த சதைகள் எல்லாம் அப்படியே தூவி கொட்டி கிடந்திருக்கு. அந்த பெட்டு அப்படியே கண்ணங்கரேன்னு ரத்தம் அப்படியே வடிஞ்சு காஞ்சி போனால் எப்படி இருக்குமோ கண்ணங்கரேன்னு இருந்திருக்கு. இவங்களுக்கு இந்த பார்த்த ஷாக்கில் இன்னும் அந்த கோடவுனோட செவரு ஃபுல்லாக சுற்றி பார்த்தா அங்கே மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டு மிகவும் சத்து இல்லாமல் எலும்பு கூட கிடக்கிற மனுஷங்க சங்கிலியால் செவுத்துல கட்டி போட்டு வச்சுருந்துருக்காங்க. நடந்திருக்குன்னா, இந்த கருப்பு வண்டியில் வர்ற ஆள் கஸ்டமர் கிட்டேருந்து ஆர்டர்ஸ் வாங்கி யார் யாருக்கு என்னென்ன உறுப்புகள் வேணும் அப்படிங்கிற இங்கே கடத்தி கொண்டு வரப்பட்ட மனுஷங்களை இந்த மாதிரி கட்டி போட்டு அவங்கக்கிட்டேருந்து தர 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 தரன்னு செயினில் இழுத்துட்டு வந்து அந்த சிமெண்ட் பெட்டில் படுக்க வச்சு அவங்களுக்கு உயிரோட இருக்கிறப்பவே முழிச்சு அவங்களோட பார்ட்ஸை வெட்டி எடுத்திருக்கான். அந்த கதறல் சத்தம் தான் அந்த சுற்றி இருக்க மக்கள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கிட்னி, குடல், இதயம், நரம்பு, மூளை எல்லாத்தையும் அவங்கள முழிப்பில் இருக்கிறப்பவே அப்படி வெட்டி, அதுவும் எதனால இல்லை ஹெக்ஸா பிளேடு, கத்தி, ரம்பம் அதை வச்சு வெட்டி கொடுமையாக வெட்டி எடுத்து ஃப்ரீசர் பாக்ஸ்குள்ளே போட்டு அவன் எடுத்துகிட்டு போய் கஸ்டமர்ஸ்க்கு டெலிவரி பண்ணிட்டு வந்திருக்கான். இதில் அருவருப்பான கொடுமையான விஷயம் என்னென்னா, எந்த ஒரு மனுஷனுக்கும் இப்படி நடக்கக்கூடாது. அதில் பிழைக்கிற வாய்ப்புள்ள மனுஷங்களை திருப்பி தர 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 தரன்னு அப்படியே அந்த காயத்தோடைய ஓப்பன் ஊண்டுலேயே இழுத்துட்டு போய் சங்கிலியில் கட்டி போட்டிருக்காங்க. காப்பாற்ற முடியாமல் இறக்குற மாதிரி இறந்துட்டாங்கன்னா அவங்கள பின்பக்கமாக அந்த கோடவுனுக்குள்ளே இன்னொரு சின்னதாக ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே இழுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ரூமில் என்ன இருக்குன்னா, ஒரு பெரிய ஜெலட்டின் மாதிரி ஒரு செட்டப் வச்சுருந்துருக்காங்க. ஆமாங்க, இந்த நாசிஸ் ஹிட்லர் டைமில் வச்சு தலையை வெட்டுவாங்களே அந்த வெயிட்டான இரும்பு, அந்த மாதிரி வச்சு மனுஷங்களை துண்டு துண்டு துண்டாக வெட்டியிருக்காங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தா ஒரு தொட்டியில் பெரிய ஒரு 7 அடி 6 அடி உள்ள பெரிய முதலை ஒன்று வளர்த்துட்டு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தா இந்த செத்துப்போன மனுஷங்களை துண்டு துண்டாக வெட்டி முதலைக்கு இரையா போட்டிருக்காங்க.
செத்த மனுஷங்களை எப்படி சின்ன க்ளூ கூட இல்லாமல் டிஸ்போஸ் பண்ணியிருக்கு. உடனே இதெல்லாம் தெரிஞ்சதும் அந்த உக்காடா நண்பர்கள் அங்கே உள்ள மனுஷங்களை எல்லாத்தையும் செயின் எல்லாம் கலட்டி கிளட்டி எல்லாரையும் காப்பாற்றிருக்காங்க. அந்த உள்ள எல்லா இடத்தையும் அந்த எலும்புகள் சதைகள் கிடந்த எல்லாத்துலேயும் உக்காடா நண்பர்கள் அவங்க ஃப்ரெண்டு லாண்ட்ரி இருக்கானா இல்லையா, அந்த ஏதாவது பொருளாவது கிடைச்சதா, அவனோட எலும்பு கிடக்குதா, அவனோட கை கிடக்குதா, கால் கிடக்குதா அப்படி கண்ணா பின்னான்னு தேடிருக்காங்க. ஏன்னா அங்கே இருந்த 23 பேர் கட்டி போட்டப்பட்டிருந்தாங்க. அதில் யாரும் எதுலேயுமே லாண்ட்ரி இல்லை. தேடு தேடுன்னு தேடுறாங்க. கொஞ்ச நேரத்திலே இபாதன் சிட்டி ஃபுல்லாக இந்த விஷயம் பரவி பொதுமக்கள் அந்த இடத்துல கூடுறாங்க. போலீஸ்க்கு கடைசி அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே போலீஸ் உடனே வந்து பொதுமக்கள் எல்லாம் விரட்டி அடிச்சுட்டு உடனே இந்த க்ளூவும் கிடைக்குமா கிடைக்காதா அந்த மாதிரிலாம் எதுவுமே க்ளூஸை எடுக்காமல் உடனே புல்டோசர் வச்சு அந்த இடத்த தரமட்டமாக்கி க்ளீன் ஸ்லேட் பண்ணிட்டாங்க. இது எவிடன்ஸை மறைக்க பண்ணாங்களா இல்லை நார்மலாக இந்த மாதிரி இருக்கக்கூடாது இருந்தனால மிஸ்யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்களான்னு இது வரைக்கும் தெரியலை. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடும் பாசிங்கிற அவனோட லாண்ட்ரியோட ஃப்ரெண்டு விடவே இல்லை. அவன் அண்டர்கிரவுண்டில் இருந்தனால ஒருவேளை இந்த கோடவுனுக்கு அடியில் ஏதாவது அண்டர்கிரவுண்ட் வழி இருந்தால் அது வழியாக தன் நண்பனை காப்பாற்றிடலாங்கன்னு அந்த இடித்த இடத்துலையும் போலீஸ் எல்லாரும் போயிட்டு அப்புறம் சில நாட்கள் கழித்து தோண்டு தோண்டுன்னு இவங்களை இந்த உக்காட நண்பர்களே வந்து தோண்டு தோண்டுன்னு தோண்டி தோண்டினாலும் எங்கேயுமே கிடைக்கல, எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் ஒரு நாள் அவங்க பார்த்துருக்காங்க, ஒரு வித்தியாசமான மனிதன் கொஞ்சம் சஸ்பீஷியஸாக, அதாவது சந்தேகத்திற்கும்படியாக கொஞ்சம் அந்த இடத்துல நடமாடுறது, சில பொருட்களை எடுக்கிறது அப்படின்னு அவங்களோட அந்த பாசிங்கிற ஃப்ரெண்டும் அந்த உக்காட நண்பர்களும் பார்த்து அவனை அடித்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சா அவன் பாக்கெட் ஃபுல்லாக மனிதரோட நாக்கு இருக்கு, அவ்வளோ நாக்குகள் இருக்கு. அதே மாதிரி பாக்கெட்ஸில் அவ்வளோ சிம் கார்டு கிடக்கு. இவங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு, இவனும் அதில் சந்தேகப்பட்ட ஆள், மனுஷங்க பார்ட்ஸும் இருக்கு, நிறைய சிம் கார்ட்ஸ் இருக்கு அப்படின்னு அதே இடத்துல அவனை அடிச்சு கொன்னு போட்டுறாங்க. அது மாதிரி கடைசியாக அதில் தப்பிச்ச ஒருத்தன்ட்ட அந்த செயின்ல இருந்து அறுத்து விடுபட்டாங்க இல்லையா, அதுல ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் பேசுற மாதிரி கொஞ்சமாவது தெளிவா பேசுற மாதிரி இருந்தது. அவன்கிட்ட இந்த உக்காட நண்பர்கள் விசாரிச்சிருக்காங்க, இது மாதிரி லாண்ட்ரிங்க ஒரு நண்பன் இப்படி இருந்தா அவன் அடையாளம் இதுதான், அவனை பாத்தீங்களான்னா அவனால கொஞ்சம் தான் பேச முடிஞ்சது, இருந்தாலுமே அவனால இந்த இருந்த ஷாக்குக்கு எதுவுமே அவனுக்கு சொல்லவே முடியல. ஒரு மரண பயத்தோட கைகால் நடுங்கிக்கிட்டு எதையோ பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தனால அவங்களுக்கு சுத்தமா ஐடியாவே இல்லை. ஆனா இத்தனை பேரை காப்பாத்தின அந்த லாண்ட்ரி கடைசியில இவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. உயிரோட தான் இருக்காரா இல்ல மாட்டி சிக்கி சின்ன பின்னம் ஆயிட்டாரா அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியல. அதே மாதிரி ஒரு இளம் பெண் அவங்க மீட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட விசாரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, அவங்க நல்ல படித்த பெண்ணும் நல்ல ஃபேமிலியை சேர்ந்தவங்களும் ஒரு நாள் வீட்டுக்கு வெளியில உட்கார்ந்துருந்ததாகவும் ஒரு வேன் வந்து நின்று அதுல இருந்து சில ஆபீசர்ஸ் மாதிரி வீட்டுக்கு வெளியில சில ஆபீசர்ஸ் மாதிரி வந்து டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு கோட் சூட்லாம் போட்டு பார்க்கவே நல்ல ஆபீசர்ஸ் மாதிரி வந்துட்டு, நாங்க போலீஸ், உன்னை அரெஸ்ட் பண்றோம், நீ விசாரணைக்கு எங்க கூட இப்போ ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படின்னு அந்த பெண்ணை கூப்பிட்டுருக்காங்க. இந்த பெண்ணும் அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸுகள், அவங்க இருந்த டிப்டாப்னஸ் பார்த்துட்டு வண்டியில ஏறி இருக்காங்க. வண்டியில ஏறி லாக் பண்ண அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அவங்க போலீஸ் கிடையாது. அவங்க நேரா அந்த பெண்ணை நேரா இந்த கோடவுனுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த பேக் சைடுல உள்ள செக்யூரிட்டி ரூம்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, குவியலா ட்ரெஸ் கிடந்துச்சு, அதே அங்கே கூட்டிட்டு போய் இந்த பெண்ணை கன்னை காட்டி கன்னு முனையில வச்சு இந்த பொண்ணை இருந்த துணிகளை எல்லாம் கழட்ட சொல்லியிருக்காங்க. மொபைல் கிபைல் எல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டு இவங்களை செயின்ல கட்டி நேரா அந்த கோடவுன்ல கூட்டு போய் செவுத்துல கட்டி போட்டிருக்காங்க.